Lokesh Kanagaraj இயக்கத்தில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் நடித்த விக்ரம் படத்துக்கு முதல்ல யாரை வில்லனா போடலாம் அப்படின்னு lokesh kanagaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா பல ஹீரோக்களை மைண்டில் வச்சுக்காரு. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அந்த சந்தனம் அப்படிங்கிற கேரக்டர் நடித்தா நல்லா இருக்கும் அப்படிலாம் முடிவு பண்ணிக்காரு. ஆனால் இதை கேள்விப்பட்ட நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இப்போ lokesh கனகராஜையை கூப்பிட்டு, டே நானே இந்த படத்தை வில்லனா நடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்ல lokesh kanagaraj அவர்கள் அழுத்தம் திருத்தமாக வேணான்னு மறுத்துட்டாராம். அதற்கு காரணம் என்னன்னா, நீங்கள் ஏற்கனவே என்னுடைய மாஸ்டர் படத்தில் வில்லனா பண்ணிட்டீங்க, பவானி அப்படிங்கிற கேரக்டரே பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான கேரக்டரு. பட் நீங்கள் மறுபடியும் என்னுடைய விக்ரம் படத்தில் வில்லனா நடித்தா அதையே ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதனால் வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்போ செல்லமாக கோவிச்சுக்கிட்ட விஜய் சேதுபதி அவர்கள், டே நீ எங்கே சுற்றி அங்கே சுற்றினாலும் எப்படியும் என்கிட்ட தான் கடைசியாக வந்தாகணும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் வில்லா நடிக்கிறதுக்கு மறுத்துட்டாரு. இன்னும் சில பல ஹீரோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டருக்கு செட் ஆகவே இல்லை. வேற வழியே இல்லாமல் lokesh அவர்கள் விஜய் சேதுபதியே போய் பார்த்து சந்தித்து மன்னிப்பு கேட்டு அந்த சந்தனம் கேரக்டரில் வந்து நடிக்க வச்சார். இது வந்து இப்போதைய ஃப்ளாஷ்பேக். ஆனால் இதே மாதிரி ஒரு சம்பவம் நம்ம பிரகாஷ் ராஜுகளுக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா இப்போ கில்லிங்கிற படம் ரீரிலீஸில் சக்க போர்டு போட்டுருக்கு வசூலில். இப்போ இந்த படத்தோட வில்லன் பிரகாஷ்ராஜுக்கும் இந்த படத்தோட வெற்றியில பாதி பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆனால் முதல்ல கில்லி படத்துக்கு வில்லன் prakash raj இல்லை அப்படின்னு இயக்குனர் தரணியே சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கில்லி படத்தில் ஆரம்பத்தில் prakash raj சாரை வந்து நாங்கள் வில்லனா போட வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அதற்கு காரணம் என்னன்னா, அவர் எங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. அது மட்டும் கிடையாது, கில்லியோட ஒரிஜினல் படமான ஒக்கடு படத்துலேயே அவர் வில்லனா பண்ணிட்டாரு. அதை இங்கே பண்ணால் அப்படியே ரிப்பீட்டாக இருக்குமே அப்படின்னு வேணான்னு சொல்லிட்டேன். ஆனால் prakash raj சொன்னது என்னன்னா, டே நிச்சயமா நீ யார்கிட்டயோ போனாலும் சரி கடைசியாக நான் தான் இந்த படத்தில் வில்லனா நடிக்கணும்ட்டு நீ திரும்பி வரையா இல்லையா பாரு அப்படின்னு சவால் விட்டாரு. அவர் சொன்னது மாதிரியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 வில்லன்களை வச்சு நாங்கள் மேக்கப் டெஸ்ட்லாம் எடுத்தோம். ஆனால் யாருமே செட் ஆகலை, பாதி பேருக்கு டேட்டு வந்து ஒத்துவல்ல. வேற வழியே இல்லாமல் மறுபடியும் பிரகாஷ்டியே போய் இந்த கேரக்டர் நடிங்க அப்படின்னு சொல்லி என்னென்ன மாற்றங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லி அவரை சந்தோஷப்படுத்தி இந்த கில்லி படத்தில் நடிக்க வச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன? நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, கில்லி, prakash raj இந்த ரெண்டு கேரக்டரோட வில்லத்தனத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.